இன்றைய தினம் உங்களுக்கு தெரியும், நெடுந்தீவில் பிரதேச ஒருங்கிண ஒருங்கமைப்பு கூட்டு குழு கூட்டம். நான் நினைக்கிறேன் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தலைமையிலையும் அதே நேரம் பருத்தித்துறையில் வந்து இன்றைய தினம் இருபத்தேழாம் தேதி வந்து பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அது வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் தலைமையிலையும் நடப்பதாக நேற்றைய தினம் எனக்கு அறிவிக்கப்பட்டிருக்க. முதல் கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள் யாழ்ப்பாணத்தில், ஆனால் அது நான் எடுக்கவில்லை. நேற்றைய தினம் எனக்கு தொலைபேசி மூலம் அழைக்கப்பட்டது. நெடுந்தீவுக்குரிய கோலும் வந்தது, பருத்தித்துறைக்குரிய கோலும் வந்தது. நான் இன்றைக்கு முப்பத்தாத்துல ஒரு நியூஸ் ஒன்றும் போட்டிருப்பேன். நான் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள்லையோ மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள்லையோ நான் போறதா இல்லையான்றது சம்பந்தமாக தீர்மானிக்கிறேன். ஏனென்றால் ஸ்ட்ராங்காக ஒரு விஷயங்களை சொல்லணும். ஏனென்றால் ஆளுங்கட்சி என்றா என்ன, எதிர்கட்சி என்றா என்னென்றா, ஆளுங்கட்சி they are going to govern it, that's what they call themselves government. அதே அதாவது வந்து அவர்கள் தான் போய் ஆள போகிறார்கள். எதிர்கட்சியில் இருக்கிற நாங்கள் சரியாக அவர்களுடைய ஆட்சி நடக்கிறதா, அவர்கள் சரியாக அவர்களுடைய பட்ஜெட் ஒழுங்காக இருக்கிறதா, அரசாங்கத்தினுடைய மக்களுடைய பொது பணம் சரியாக பாவிக்கப்படுகிறதா, இது தொடர்பாகத்தான் நாங்கள் மிகவும் கரிசனுடைய எதிர்கட்சியில் இருக்கலாம். எதிர்கட்சியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு எங்களால் ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட்டை செய்யலுமெண்டா அது என்ன ஒரு பெரிய விஷயம். ஆனால் that is very unlikely. அது வந்து மிகவும் கஷ்டம். ஏனென்றா எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள்ட்ட எந்த காசும் வாழ்க்கையில தரப்படும் போல இல்லை. இப்போ உங்களுக்கு தெரியும், கிளிநொச்சி யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி மூன்று லட்சம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பிரதேச ஒரு ஒருங்க பிரதேச டெவலப்மெண்ட்டுக்காக பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்று மொத்தம் ஐம்பத்தாறு மில்லியன் நினைக்கிறேன். அதில் ஆறு பேர், எனக்கு ஞாபகம் இல்லை, ஐம்பத்தாறு ஆண்டு ஓ ஐம்பத்தாறாக தான் இருக்கணும் மில்லியன். அது கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு ஒன்பது தசம் மூன்று மில்லியன் வந்திருந்தா, இல்லை தசம் மூன்று தாங்க, ஒன்பது தசம் ரெண்டு நினைக்கிறேன். அந்த தசம் ரெண்டை தாங்கும், ரெண்டு லட்சத்தை தாங்குவோம். அப்போ ஆறு பாராளுமன்ற உறுப்பினர் பன்னெண்டு லட்சம் தந்தா அதை நாங்கள் நாங்கள் விரும்பின மாதிரி செய்யலாம் என்று ஜிஏ கேட்டுக்கொண்டு நாங்கள் அந்த ரெண்டை வெட்டிட்டு தொண்ணூறு லட்சத்தை நான் ஓகே என்று சொல்லி அவர்களுக்கு அவருடைய ப்ரொபோசல்ஸ் முதலாவதாக சாவச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கும் தெல்லிப்பள வைத்தியசாலைக்கும் கொடுத்திருந்தேன் நான். ஆனால் அது சரி வரையில. அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு சொன்னால் தெல்லிப்பள வைத்தியசாலையும் போய், அதுக்கு பிறகு ஆதார வைத்தியசாலை சாவச்சேரியும் போய் அந்த ரெண்டும் திருப்பி ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருந்தது. சுகாதார கட்டமைப்புகளுக்கு வந்து நீங்கள் காசு கொடுக்க இயலாது என்று ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு நான் என்ன செய்கிறேன் என்று சொன்னால், சரி அந்த காசு அப்படி என்றால் நான் அதை மிகப்பெரிய தொகையாக முப்பத்தி ரெண்டு லட்சத்தை வந்து சாவச்சேரிக்கும் மிச்சம் முப்பது லட்சம் இருபத்தெட்டு லட்சம் அல்லது இருபத்தொன்பது இருபத்தெட்டு மொத்தம் மொத்தம் தொண்ணூறு கால்குலேட் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அப்படியானது கோப்பாய்க்கும் பருத்தித்துறைக்கும் கொடுத்திருந்தேன் நான். கோப்பாய் பிரதேச சபையில் எது வருது என்று சொன்னால் அவர்களுடைய அந்த நிலாவர கிணறை சுற்றி ஒரு பாத்ரூம் ஃபெசிலிட்டி உண்டு, ஒரு சாப்பிட்றதுக்கு ஒரு ஃபெசிலிட்டி உண்டு செய்கிறது கட்டுறதுக்கு கேட்டவை. ஸோ அதில் இருபத்தெட்டு இருபத்தொம்பது லட்சம் கோப்பாயை கொடுத்துருந்தேன் நான். அது மாதிரி பருத்தித்துறை வந்து என்னட்ட அம்மாச்சி உணவகம் ஒன்று அமைக்கிறதுக்கு கேட்டவை, அதை கொடுத்துருந்தேன் நான். பருத்தித்துறையில் அம்மாச்சி உணவகம் ஒன்று கேட்கறது மொத்தம் முப்பது லட்சம் காணாது. பட் அதில் வேறு ஆறு ஃபண்டுகளோட இதுகளையும் சேர்க்கிறோம்னு சொல்லிட்டாங்க. பட் அதுகளுக்கு என்ன நடக்குதுன்றதை நாங்கள் போய் தான் பார்க்கணும். இனி அந்த ஃபண்டுகளுக்கு அதில் எங்களுக்கு நேர சம்பந்தம் இல்லை. நாங்கள் ஓமண்டு தலையாட்டுறது மட்டும்தான், அவ்வளவுதான். பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட காசுன்னு சொல்லுவாங்க, ஆனால் அது எங்களுடைய காசு இல்லை. அது நேரடியாக அரசாங்கம் ஜிஏக்கு அனுப்பி ஜிஏ அந்த காசை வந்து செலவழிப்பார். அதை நாங்கள் மானிட்டர் பண்ணுறது தான் எங்களுடைய வேலை. அதே நேரம் சாவச்சேரி டிஎஸ் கிட்ட வந்து நான் முப்பத்தி ரெண்டு லட்சம் முப்பத்தொரு லட்சம் கொடுத்ததா ஞாபகம் இருக்கு. சாவச்சேரி டிஎஸ் வந்து அதை நுணாவில் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் சாவச்சேரிக்கும் விடப்பட்ட அந்த சிறுவர் பூங்கா ஒன்று இருக்கு. அதில் ஒரு அம்மாச்சி உணவகத்தை வந்து பிரதேச சபை கட்டுது, அதுக்கு இந்த காசை கொடுக்குறீங்களா டாக்டர்? எஸ், நோ ப்ராப்ளம், கொடுக்கலாம்னு சொல்லியிருந்தேன். அதுக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அண்மை தினங்களில் நான் பார்த்தேன்னா ரிசாத் பதியுதீன் வந்து ஒரு பாராளுமன்றத்தில் ஒரு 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 வித்தியாசமான உரை ஒன்றை நிகழ்த்தி இருப்பார். என்னென்றால் வவுனியா மாவட்ட வவுனியா தேர்தல் தொகுதி உங்களுக்கு தெரியும், வவுனியா வெண்ணி என்று சொல்றது, வவுனியா mullaitivu மற்றது மன்னர், இந்த மூன்று இடங்களுக்குரிய பிரதேச ஒருங்கமை கூட்டங்கள்ல ஒதுக்கப்பட்ட பணத்துக்கு என்ன நடந்தது என்று கூட தெரியாது என்று அவர் ஒரு உரையில சொல்லியிருப்பார். நீங்கள் அண்மையில பா பார்த்திருப்பீங்கள். சயனைட் குப்பிகளையும் கட்டிக்கொண்டு போராடிய இனம் நாங்கள் என்று சொல்லி அவர்கள் ஒரு ஒரு வீடியோ ஒன்று, இனம் நாங்கள் அல்ல, அப்படி இந்த நாட்டிலே போராடினார்கள், சயனைட் குப்பிகளையும் கட்டிக்கொண்டு இந்த நாட்டிலே போராடினார்கள் என்று சொல்லி ஒரு இதொன்றை போட்டிருப்பார். உங்களுக்கு தெரியும், அதை நீங்கள் அது ஃபேமஸாக வந்திருக்கும். அதில் அவர் சொல்லியிருப்பார், அந்த எங்கள்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு வந்த காசுகளுக்கு என்ன நடக்குன்னு எங்களுக்கு தெரியாது என்று சொல்லி அவர் கதைச்சிருப்பார். ஆனால் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் நான் யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கும் கிளிநொச்சி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கும் வழக்குகள் எனக்கு அதில் இருகாட்டி, வழக்குகள் அதே நாளில் வராட்டி நான் பெரும்பாலான நாட்களில் பிந்தி கூட போயிருக்கேன். வழக்கு போயிட்டு யாழ்ப்பாணத்துக்கு போயிட்டு அதுக்கு பிறகு கிளிநொச்சிக்கு கஷ்டப்பட்டு ஓடி போய் அங்கே இரவு பதினொன்று சாரி பகல் பதினொன்றரைக்கும் போய் சேர்ந்திருக்கிறேன். வழக்கை முடிச்சு கொண்டு உங்களுக்கு தெரியும். அது மாதிரி இருபத்தொன்பதாம் தேதி இவர்கள் கோல் பண்ணியிருக்கிறார்கள் கிளிநொச்சி டிசிசி மீட்டிங்கையும், முப்பதாம் தேதி இவர்கள் கோல் பண்ணியிருக்கிறார்கள் யாழ்ப்பாண ஒருங்கிணைப்பு குழு கூட்டையும். இன்றைக்கு இருபத்தி ஏழாம் தேதி பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நெடுந்தீவு முக்கியமாக போக வேண்டிய ஒன்று, அதனால் பருத்தித்துறை. ஆனால் இதுல என்ன சிக்கல் என்று சொன்னால், இப்படியான ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள்ல எதிர்கட்சியில் இருக்கிற நாங்கள் வந்து எங்களுடைய காசுகளை சரியா பாவிக்கப்படுதா இல்லையா என்பது தொடர்பாக ஒரு மிகுந்த கரிசனையோட இருக்கைக்குள்ள கேள்விகள் ஆயிரம் கேட்க வேண்டி வரும். உங்களுக்கு தெரியும், இப்ப ஆனரவு உப்பளத்துல வந்து பெரிய பிரச்சனை ஒன்று போய் கொண்டிருக்கு. ஆனா அது தொடர்பாக யாரும் கவனிக்கலை என்றால் அதுல சந்திரகுமார் என்று சொல்லி இபிடிபியோட சம்பந்தப்பட்ட ஒருவர் அதுல கொட்டகை போட்டு கொடுத்திருக்கிறார்களாம் அங்க போராடுற மக்களுக்கு. ஆகவே ஒரு அரசாங்கம் சாரி அரசியல் சார்பான போராட்டம் என்று சொல்லி எனக்கு கன பேர் சொல்லியிருந்தார். அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் அங்கே ஒரு முந்நூறு பேர்ட்ட வேலை இல்லாமல் பண்ணியிருந்தால் அதில் சந்திரகுமார் வந்திருந்தா I don't care, நாளைக்கு டக்ளஸே வந்திருந்தாலும் I don't care. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய என்னுடைய கன்சர்ன், என்னுடைய முகுக்க முழு கரிசனையும் அங்கே இருக்கிற பொதுமக்கள் தொடர்பானது. அது சம்பந்தமாக வீடியோக்கள் போட்டிருக்கேன். ஸோ அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆறு நாளைக்கு முன்னமே நான் ஒரு பெரிய ஒரு ஒரு கடிதம் ஒன்று எழுதி, அஞ்சு பக்க கடிதம் ஒன்று எழுதி என்னுடைய முகப்புத்தகத்தில் போட்டிருப்பேன். அது பெருசு, அதை வாசிக்க இயலாதுன்னு சொல்லி சுருக்கு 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 சுருக்குன்னு சொல்லி கடைசியாக ஒன்றரை பக்கத்துக்கு கொண்டு வந்து அந்த அந்த கடிதம் வந்து சுருக்கப்பட்டு கடைசியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஏற்றுக்கொள்ளப்படுறதுக்கு முதல் நாள் இந்த உப்பு தொடர்பாக ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று பாராளுமன்றத்தில் நடந்து என்ன கேவலமாக எல்லாம் பேசப்பட்டது. இல்லை, அந்த முதல் நாள் அந்த பாராளுமன்றத்தில் என்ன பேசப்பட்டது, நான் ஒரு பிரதேசவாதம் கதைப்பவன், கிளிநொச்சி ஒரு ஆளை கிளிநொச்சியில வேலை செய்ய விடாமல் நான் யாழ்ப்பாணத்து ஒரு ஆளை கொண்டு வர ட்ரை பண்றேன். எனக்கு அங்கே வேலை செய்யற யாருன்றே தெரியாது. ஒரு தம்பி ஒரு ஆளு கால் பண்ணி மேனேஜரோட காய்க்க, ஆனால் நான் உங்களை உங்களை என்ன தெரியும், நான் jaffna தான் படித்தேன், நான் உங்களை விட நாலு வருஷம் ஜூனியர், உங்களோட ராஜேந்திரன் அண்ணா இந்த சீனியர், அப்படி இப்படின்னு பேர்களை சொல்லிக்கிறேன். நான் ஆசிரியர் வந்து முப்பத்தி ரெண்டு நிமிஷம் முப்பத்தி மூணு நிமிஷம் அந்த பிள்ளையோட காய்ச்சினேன். அவனோட எனக்கு எந்த கோபமும் இல்லை. அவனுக்கு சில அட்வைஸ்கள் பண்ணினான். தம்பி நானும் இப்படி தான் சாவச்சில்ல பிள்ளையன்ற மாதிரி விட்டு நான் இது பிள்ளையோ சரியோ தெரியல ராசா, பட் சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் தொடர்பாக புதுசாக ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கு போய்க்கல திடீர்னு பெரிய சேஞ்சஸ் பண்ணாங்க. நான் அப்படி பண்ண வழிக்கு தான் பிரச்சனை வந்தது. மக்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள், ஆனால் அங்கே இருக்கிற தொழிலாளர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதே மாதிரி தான் இந்த இப்போ இங்கேயும் கூட தம்பி சொல்றாங்க, நாங்கள் இருநூற்றம்பது பேருக்கு புதுசாக வேலை கொடுத்துருக்கோம்னு சொல்லி. அப்போ இருநூற்றம்பது பேருக்கு வேலை கொடுத்தா அங்கே ஏற்கனவே அஞ்சூறு பேர் இருந்தால் எழுநூற்றம்பது பேர் வேலை செய்யணும். ஆனால் இப்போ இருநூற்றம்பது பேர் தான் இருக்கணும். அப்போ அங்கே தான் சிக்கல் இருக்கு என்றால் சீசனல் ஒர்க்கர்ஸ் என்று சொல்லி அது ஒவ்வொரு கிளைமேட் சீசனுக்கு மட்டும்தான், வெயில் காலத்தில் மட்டும்தான் அவர்கள் வந்து வேலை செய்வார்கள் சொல்லி இவர்கள் முப்பது நாள் தொடர்ந்தும் வேலை தரணும்னு சொல்லி தங்களை நிரந்தரமாக்கணும்னு சொல்லி போராடி கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த விடயத்தில் நான் ஒரு கிட்டத்தட்ட உங்களுக்கு பன்னெண்டு கேள்வி போட்டேன். அதில் பதினோரு கேள்வியோ பத்து கேள்வி தான் சுருக்கப்பட்டு அந்த கேள்விகள் அவ்வளவுமே பாராளுமன்றத்தில் கேட்கப்பட்டது. உங்களுக்கு வடிவாகவே தெரியும். ஆனால் அந்த கேள்விகள் கேட்கும்போது சுனில் ஹந்துனத்தி என்ன சொல்லியிருப்பார் என்று சொன்னால் அதுக்கு எனக்கு பதில் சொல்றதுக்கு ஒரு கிழமை வேணும் என்று சொல்லியிருப்பார். ஒரு பாராளுமன்ற அமைச்சரோட ஒரு கேள்விகள் கேட்க இப்போ ஒன்பதுல நாலு கேள்விக்கு அதை விட சொல்லியிருக்கலாம். எனக்கு இந்த நேற்று பின்னர் தான் இது வந்தது, எனக்கு பத்து நாள் டைம் வேணும் என்று சொல்லி அடுத்த ஆறாம் தேதி இழுத்திருப்பார். ஆனால் இன்றைய தினம் அவர்கள் போராடி கொண்டு தான் இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், நீங்கள் போன போய் பார்த்தா தெரியும். ஸோ கேள்விகள் கேட்கிறதுன்றது வந்து நாங்கள் சும்மா கேள்வி கேட்டு ஃபேமஸாக வர வேணுமெண்டோ அல்லது வந்து எங்களுக்கு புத்தி இருக்கண்டு காட்டுறதுக்கோ கேள்விகள் கேட்கிறது. கேள்விகள் கேட்கப்படுறது வந்து இந்த ஆளுங்கட்சி தன்னுடைய தொழிலை ஒழுங்கா செய்யறதா இல்லையான்றது எதிர்கட்சியில இருந்து கேள்வி கேட்கிறதா எதிர்கட்சி உறுப்பினருடைய வேலை. அதாவது வந்து ஒரு நல்ல எதிர்கட்சி ஒன்று நல்ல பாராளுமன்ற உறுப்பினர் கொஞ்சம் நொலேஜானவர் ஒருத்தர் இருக்கும் போதுதான் ஆளுங்கட்சி சரியாக வேலை செய்யும். இதே என்னோட அமைச்சு பொறுப்பை தந்திருந்தா யாருமே என்னோட கேள்வியில வைக்கலாம் நான் வடக்கு மாநிலத்தை ஆடாம வச்சிருந்திருப்பேன். இவன் என்னோட என்பிபி அரசாங்கம் என்னோட உதவி இப்ப கேட்டுக்கொண்டிருக்குது, அடிக்காத என்று சொல்லுது, வடக்குல அடிக்காத காணும் நோவுது என்று சொல்லுது. ஆனால் நான் அவர்களை பா உண்மையா இளங்குமரன் இளங்குமரனோ அல்லது எங்களோட அமைச்சர் சந்திரசேகர் அவர்களோ ஒன்று விளங்கிக் கொள்ளணும். நான் அரசியலுக்கு அந்த ஆசைப்பட்டு அரசியலுக்கு வரேன். எனக்கு உங்களை மாதிரி நான் கொடி கட்டி அரசியலுக்கு வரையில, ட்ரேட் யூனியன் லீடராக இருந்தோ அரசியலுக்கு வரையில, சாதாரணமாக ஒரு வைத்தியரா வைத்திய அத்தியட்சராக இருந்து பிரச்சனை என்ன பார்ப்போம் ரெண்டு தான் நான் பாராளுமன்றத்துக்கு வந்தேன். என்னுடைய கன்சர்ன் என்னண்டா, நான் கேட்கிற கேள்விகள் வந்து ஸ்ரீதரன் ஐயாக்கோ அல்லது யாருக்குமே பிடிக்கிறேன். அது கேட்ட கேள்வி கேள்வி கேட்ட ஒருத்தருக்கும் பிடிக்காதானே, கேட்கின்ற கேள்விகள் யாருக்குமே பிடிக்கிறது. ஸோ அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் வரக்கூடாது, டிசிசி மீட்டிங் வரக்கூடாது, டிசிசி மீட்டிங்ல கேள்வி கேட்கக்கூடாது, டிசிசி மீட்டிங்ல டீயும் வடையும் சாப்பிட்டு போகணுன்றதான் எல்லாருடைய கன்சர்ன். அதாவது வந்து டிஎஸும் டி ஏஜிஎம் ஜிஎம் வந்து ப்ரெசென்ட் பண்ணுவார்கள், அதை அப்படியே கேட்டுட்டு இருந்துட்டு ஆ ஆண்டு போகணுன்றதான் என்னுடைய. ஸோ அப்படியான உண்டுக்கு நான் மினக்கட்டு இருபது முப்பதாயிரம் ரூபா செலவழிச்சு பெட்ரோல் கார் பெட்ரோல் அடிச்சு தனியாக டிரைவ் பண்ணி போயிருந்து அங்கே மரம் கதைக்கிறது ஆ ஆண்டு கேட்டுட்டு இருக்கேன். ஸோ அதுதான் நான் யோசிக்கிறேன்டா, மக்களுக்கு நான் கேட்கிற கேள்விகள் பிடிக்கல, உங்களுக்கு நான் தேவையில்லைண்டா இந்த அஞ்சு வருஷம் சும்மா இருந்துட்டு போகலாம், அஞ்சு வருஷம் சும்மா சம்பளம் வரும், சும்மா இருந்துட்டு போகலாம். ஒரு விஷயத்தை நீங்க விளங்கிக் கொள்ளணும், ஒருத்தன் கேள்வி கேட்கறது என்னுடைய சொந்த லாபத்துக்காக இல்லை, உங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கணும்னு தான் கேள்வி கேட்கிறேன். நான் உங்களுக்கு படியாவே தெரியும். ஸோ கேள்வி கேட்கிறது உங்களுக்கு விருப்பம் இல்லை என்று சொன்னா, அரசாங்க உத்தியோகத்தர்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொன்னா, சாதாரணமா டீயும் குடிக்கிறதுக்காக எனக்கு கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர் டிரைவ் பண்ணி இங்க இருந்து டிசிசி மீட்டிங்களுக்கு போய் அங்க சும்மா இருந்து டீயை குடிச்சிட்டு வரதுல என்ன பிரயோசனம்? நான் சரியான வெளிப்படையானாலும் உங்களுக்கு தெரியும் தானே என்ன பிரயோசனம். ஆகவே நான் யோசிச்சிருக்கேன், இந்த பிரதேச ஒருங்கிணைப்பு கூட்டங்களுக்கோ மா மாகாண ஒருங்கிணைப்பு கூட்டங்களுக்கோ போகாது போகாவிடும் நம்ம வேலையை நான் பார்த்துட்டு இருப்போம். இந்த எம்பி ஆயிட்டமா சனத்துக்கு பிரச்சனை இருந்தால் அந்த விஷயத்தை பார்லிமெண்ட்ல காய்க்கிறோம் இல்லை. இப்போ டிசிசி மீட்டிங்கை நான் போகிறது ஏன், அங்கே போய் ஒரு விஷயங்களை கேட்டு பாதைகள் போடுபடாது, ரோட்டுகள் போடுபடாது, அவற்றை கேட்டு கதைக்கிறதுக்கு தான் போகிறது. ஸோ அதுகளையும் விளங்காம உங்களுக்கு டீயும் வடையும் குடிச்சிட்டு கேள்வி கேட்டால் கோவப்பட்டு எழும்பி போறாக்களுக்கு தான் நீங்கள் மெஜாரிட்டியாக ஓட் பண்ண போறீங்கன்னு சொல்லி டிசைட் பண்ணிக்கல. நான் அவர் தான் உங்களுடைய த தலைவர் என்று அப்படியானாக்கள் தான் உங்களோட தலைவர் என்று சொல்லி அவரோட எனக்கு ஒரு கோபம் இல்லை. ஸ்ரீதரன் ஐயாவோட நான் அண்மை தினங்களில் கூட வடிவாக காய்ச்சிருக்கேன், அவரோட எந்த கோபமும் இல்லை. ஆனால் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்க இயலாது. ஒரு இன்ஸ்டிடியூஷனை நடத்துறேன்னா ஒழுங்கா நடத்தணும், அல்லது அப்படி இருப்ப இது இருக்க இயலாதுனால அப்ப நான் யோசிக்கிறேன், எதற்காக நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு கேள்வி கேட்டு ஒரு இன்ஸ்டிடியூஷனை ஒழுங்கா நடத்த ட்ரை பண்ணணும். இப்போ உதாரணமாக தெரியும், செக்டோரல் ஓவர்சைட் கமிட்டியில வந்து, அதாவது வந்து துறைசார் மேற்பார்வை குழுவில் வந்து எந்த ஒரு வைத்தியசாலை டிரெக்டரையும் கூப்பிட்டு அவருடைய வைத்தியசாலையில் இருக்கிற பிரச்சனை தொடர்பாக அவருடைய இன்கேப்பபிலிட்டிஸ் தொடர்பாக ஆராய இயலும் என்னால். ஆராய்வம் அது வேற பிரச்சனை. ஆனால் அது பொதுமக்கள் அதை ஏற்றுக்கொள்ளினமா இல்லையான்றதை தாண்டி அங்கே இருக்கிற ஆட்கள், அங்கே வேலை செய்கிற ஒர்க்கிங் ஸ்டாஃப், இவன் ஒரு ஹாஸ்பிட்டல் எடுத்து பார்ப்போம், அங்கே இருக்கிற டாக்டர் சப்போர்ட் பண்ணினமான்னு கேட்டால் இல்லை, இவனே எங்களை கேள்வி கேட்கிறேன். ஓகே, நாங்கள் கேள்வி கேட்கல, நாங்கள் வரவும் இல்லை, நீங்கள் சந்தோஷமா இருங்க, கேக் வெட்டி கொண்டாடுங்கன்றதான் என்னுடைய பொசிஷன். நான் இப்போதைக்கு இன்றைக்கு நடந்த மீட்டிங்கில் போகல. இருபத்தொன்பதாம் தேதி கிளிநொச்சி டிசிசி மீட்டிங் இருக்கிறது, முப்பதாம் தேதி யாழ்ப்பாண டிசிசி மீட்டிங் இருக்கிறது. திங்க் பண்ணுறேன், பத்து தரம் திங்க் பண்ணுறேன், என்ன செய்யறது என்ன செய்யறது என்ன செய்யறது, என்ன வாட்ஸ்அப் பாயிண்ட், என்ன பிரியோசனம். அதில் மக்களும் அதை விரும்பல, கேள்வியும் கேட்கக்கூடாது, வேலை செய்கிறாக்களும் விரும்பல, ஸ்டாஃபும் விரும்பல என்றால் அதால் என்ன பிரியோசனம் என்று யோசிச்சு பாருங்க. அதால் எந்த பிரியோசனமும் இல்லை. அதால் எனக்கு என்ன லாபம்? எனக்கு எந்த லாபமும் இல்லை. ஆகவே யாரையும் கஷ்டப்படுத்தாம விடுவோமோன்னு யோசிச்சேன், அவ்வளவுதான்.